கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளே நாம் தியானம் செய்திருக்கிறதான வேத வசனம் எபிரெயர் 5ஆம் அதிகாரம் 14வது வசனம். பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்யும் ஞானேந்திரியங்களை உடையவர்களாகிய பூரண வயதுள்ளவர்களுக்கோ தகும் என்று இந்த வேதவசனம் சொல்கிறது. தேவன் பேரில் உண்மையான விசுவாசம் உள்ளவர்கள் அவருடைய வார்த்தையின்படி அவரை ஏற்றுக்கொள்வார்கள். இவர்களுக்குள் பிரதானமான போதனைகள் திறப்படுத்தப்பட்டிருக்கிறது. அஸ்திபாரத்திற்கு மேல் பொன்னினாலும் வெள்ளியினாலும் வெளியேற பெற்ற கற்களினாலும் இந்த கட்டிடத்தின் வேலை சீராக முன்னேற்றம் அடைந்து வருகிறது. இப்படிப்பட்டவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்து உண்மையுள்ளவர்களாக இருப்பார்கள். சத்தியத்திற்கும் தற்பறையான போதங்களுக்கும் வித்தியாசத்தை அறியத்தக்க கூடியவர்களாக இருப்பார்கள். சத்தியத்திற்கும் தற்பெருமையான போதங்களுக்கும் வித்தியாசத்தை அறியக்கூடியவர்களாக இருப்பார்கள். நாம் எதை விசுவாசிக்கிறோம், ஏன் விசுவாசிக்கிறோம் என்பதை அறிந்து தைரியமாக அதை வெளிப்படுத்த வேண்டும். எக்காளம் விளங்கத்தக்கதான சத்தமிட்டால் எவன் யுத்தத்திற்கு ஆயத்தம் பண்ணுவான்? இதனாலே நாம் தற்பெருமை அற்றவர்களாக, ஞான அறிவு உள்ளவர்களாக, தேவன் பேரில் உண்மையான விசுவாசம் உள்ளவர்களாக நாம் செயல்பட வேண்டும். அவருடைய வார்த்தையின்படியே நாம் நடக்க விசுவாசம் உள்ளவர்களாக அவருடைய வார்த்தைகளை பிடித்து கொண்டு அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு நாம் நடக்க வேண்டும். வசனம் சொல்கிற பிரகாரமாக பலமான ஆகாரமானது, பலமான ஆகாரம் என்பது வசனத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிவது, வசனத்தை அப்படியே தன்னுடைய வாழ்க்கையிலே அபியாசப்படுத்துவது, அந்த வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையிலே அப்படியே நடைமுறைப்படுத்துவது, அது பலமான ஆகாரமாக இருக்கிறது. பலமான ஆகாரமானது நன்மை எது தீமை என்பது எது என்பதை நம்முடைய வாழ்க்கையிலேயே அபியாசப்படுத்தி அதை பயிற்சி செய்யும் பொழுது உண்டாகக்கூடியதாக இருக்கிறது. நாம் பயிற்சி செய்ய வேண்டும். வசனத்தின்படி நாம் வாழ்வதற்கு வசனத்தில் உள்ளதான சாராம்சங்களை நம்முடைய வாழ்க்கையிலே பயன்படுத்தி பயிற்சி செய்து அதிலே விசுவாசத்திலே நாளுக்கு நாள் வளர நாம் முற்பட வேண்டும். அப்படி செய்யும்பொழுது ஞான அறிவு உள்ளவர்களாக, பூரண வயது உள்ளவர்களாக நாம் மாறுவோம். பூரண புருஷனாக கிறிஸ்துவுக்கு பிரியமாக வாழ நாம் இப்படியாக பயிற்சிகளை அதிகமாக எடுக்க வேண்டும். பயிற்சிகளை அதிகமாக எடுக்கும் பொழுது நாம் விசுவாசத்திலே நாளுக்கு நாள் ஸ்திரமான உறுதியான ஒரு கிறிஸ்தவனாக கடவுளுக்கு பிரியமான வாழ அது நமக்கு உதவியாக இருக்கும். ஆகையினாலே நாம் தொடர்ந்து வசனத்திற்கு நம்மை விட்டு கொடுப்போம். வசனம் சொல்லுகிற பிரகாரமாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வோம். அதிகமாக வசனத்துக்கே முக்கியத்துவம் கொடுப்போம். இந்த வசனம் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய, நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்த நாம் விட்டு கொடுப்போம்.
இப்படி நாம் நடைமுறைப்படுத்தி நாம் வாழும்போது இன்னும் அதிகமாக திட நம்பிக்கை உள்ளவர்களாக விசுவாசத்திலே நாம் வளர அது நமக்கு ஏதுவாக இருக்கும். தொடர்ந்து நாம் வசனத்தை விசுவாசிப்போம், வசனத்தை நாம் நேசிப்போம், கர்த்தருடைய வார்த்தையின்படியே வாழ முற்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.